அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் அருமையான மூணு lehenga choli எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கட்டிங் பண்ணியிருக்கிறது ப்ளவுஸு. இது வந்து பெரியவங்களுக்கு. இந்த லைனிங் துணியில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஷோல்டர் ஏழு இன்ச்சு எப்படின்னு தர மாதிரி, நெக்கு ஆறு இன்ச்சு, பேக் சைடு வந்து எட்டு inch V shape neck, and arm hole வந்து நார்மலாக ஏழு இன்ச் வச்சு கட் பண்ணியிருக்கேன். அகலம் அவங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்னால பத்து இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச் தைக்க, ஒன்றரை இன்ச் இல்லை ரெண்டு இன்ச் கூட வச்சு தைக்கலாம் பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸுனால. நான் வந்து இது Velvet துணியில் நான் வந்து தைக்க போகிறேன். மூணு டிசைனும் அருமையாக இருக்கும். மூணு டிஃப்ரெண்ட்டான டிசைன், லெஹங்கா டிசைனும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Velvet துணியில் ப்ளவுஸ் ஏதாவது தைக்கிறீங்கன்னா பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸ்னால் இந்த டிசைன்ஸே ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், நான் பேக் சைடில் we neck cut பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு ப்ளவுஸில் இருக்கும். மூணு டிசைனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது சிம்பிளாக பெரியவங்கள்னால முன்னாடி வந்து பானிக்கு, பேக் சைடில் வந்து we neck வச்சு கட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு காட்டன் லைனிங்கில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் Velvet துணியில் வச்சு கட் பண்ணிப்பேன். ஸோ இதுதான் அந்த துணி. ஒரு பர்பிள் கலரில் இருக்கிற Velvet துணி. அதில் லைட்டாக இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்கும் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த சீக்வன்ஸ் வச்சு இப்போ ஃப்ளவர் டிசைன் மாதிரி ப்ளைனாக இருந்தாலும் பரவாயில்ல, குட்டியாக மெலிசாக நல்லா ஒரு லேஸ் கொடுத்து golden colour silver colour lace கொடுத்து கூட நீங்கள் தைக்கலாம். நீங்கள் லெஹங்கா எது கலர் வாங்குறீங்களோ அந்த கலருக்கு சூட்டபிள் ஆகிற மாதிரி இருக்கணும். பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் நான் இப்படி போட்டுட்டு வந்து இப்போது நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கீழே சீக்வன்ஸ் வந்து ஒரு சைடு வந்து கம்மியாக இருக்குல்ல, அந்த பார்டர் சைடு. ஸோ அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு கூட நீங்கள் வந்து கட் பண்ணலாம். லைனிங் துணியும் மூணு பேருக்கு ஒரே மாதிரி கொடுத்ததுனால நான் வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதுக்கு ஆமோல் கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாயிண்ட் வருது, அது நான் ஜாயின் கொடுத்துப்பேன் ஒரு ஒன்றரை இன்ச் துணி கிராஸாக கொஞ்சம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். இது நார்மலான மெஷர்மெண்ட்டு தான். ஹைட்டு கூட நமக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். பன்னெண்டு பதிமூணு இன்ச் வரைக்கும் இது நான் வச்சுருக்கேன். ஸோ இது கட் பண்ணிக்கிறேன் நான் இப்போது. இதோட ஸ்டிச்சிங்கும் ரொம்ப ஈஸி தான். நான் ஸ்டிச்சிங் போடல, கட்டிங் மட்டும் போட்டிருக்கேன். அந்த டிசைன் உங்களுக்கு வந்து தெரியணுன்னுக்காக. வீடியோ ரொம்ப நீளமாயிடும். ஏற்கனவே நான் நிறைய ஸ்டிச்சிங் வீடியோஸும் போட்டிருக்கேன். லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன் பாருங்கள். பா ஷேப் நெக் கட் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, இதில் பைப்பிங் வச்சு ரவுண்டாக நான் வந்து சுற்றி கட் பண்ணிவிட்டு பேக் சைடு வேணும்னா நம்ம கொடுக்கலாம் we shape நெக்குக்கு, இல்லைன்னா நம்ம அப்படியே தைச்சிக்கலாம். ஃபுல்லாக நம்ம தைக்கிற மாதிரி தான் ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்கணும். இது வந்து பிரின்சஸ் கட்டெல்லாம் அவங்க எதுவும் சொல்லலை. முன் முன் பக்கம் வந்து ஒரு ஷேப் மாதிரி நான் டாட் மட்டும் தான் வச்சுருக்கேன் நான். பாருங்கள், கை கட் பண்ணிட்டு இருக்கேன் எல்போ வரைக்கும். ஒரு பதினோரு இன்ச்சு நான் வந்து இது வச்சுருக்கேன்.
தைக்கிறதுக்கு நமக்கு ஒரு பத்து இன்ச் கிடச்சிடும். தைச்சா ஹாஃப் ஹாஃப் இன்ச் தைக்க போயிடும். ஏன்னா கீழேயும் நம்ம வந்து பைப்பிங் தான் வைக்கிறோம். ஸோ இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அகலம் கூட நான் வந்து ஒரு எட்டரை டு ஒம்பது இன்ச் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஹப்பியான பர்சன் தான். ஒன்றரை இன்ச் தைக்க போயிடும் ஒரு ஒம்பது இன்ச் வச்சாலும். ஸோ இதை ஷேப் கொடுத்துட்டு இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த கர்வ் கொடுக்க வந்து அந்த சைடு ஒரு மூணு இன்ச் கம்மி பண்ணி வச்சா நம்ம போதும். அந்த ஸ்கேல் ஃப்ரண்ட் கர்வ் ஸ்கேல் கூட நம்ம வச்சு கூட நம்ம வந்து இதை மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரீ ஹேண்டாக அப்படியே நான் மார்க் பண்ணிப்பேன். இந்த மாதிரி வளையமாக வந்து கீழே அந்த ஒன்றரை இன்ச் தைக்கிறதுக்கு மட்டும் அந்த சைடு கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிப்பேன். நான் ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிட்டு தான் இந்த ஹாஃப் இன்ச்சு எனக்கு க்ராஸாக இருக்குல்ல ஃப்ரண்ட் சைடுக்கு அப்புறமா வந்து கட் பண்ணிப்பேன். ஃபஸ்ட்டு அந்த லைனிங் துணியும் அந்த மெயின் ஃபேப்ரிக்கும் வெல்வெட் துணி வச்சு நான் தைச்சிட்டு பைப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மடித்து வச்சு நான் கட் பண்ணிப்பேன். ஸோ ஒன்று ஒன்று கட் பண்ணிட்டேன். அதே மாதிரி இன்னொன்று கட் பண்ணுறேன். நீங்கள் ரெண்டும் சேர்த்து கூட கட் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ளவுஸுக்கெல்லாம் வெட்டியிருந்தேன். ஸோ எனக்கு லைனிங் துணி குறைவாக இருந்துச்சு, அதை இப்படி வச்சு நான் மேனேஜ் பண்ணிட்டேன். பாருங்கள், இதுதான் லெஹங்காவோட துணி. ஆர்கன்சா மெட்டீரியலில் இது வந்து ஒரு புது விதமாக வந்திருக்கு இப்போது ரீசெண்டாக. நல்லா இருக்குது பாருங்கள். பார்டரும் பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குது. எப்படியும் ஒரு ஆறு இன்ச் அஞ்சு இன்ச் இருக்குது, அஞ்சரை இன்ச் அப்படி இருக்குது. நல்லா இருக்குது இதோட ஒர்க்குமே. லைட் கோல்டன் ஷேடில் அது நல்லா இருக்குது. ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்குது. ஆர்கன்சா மெட்டீரியல் தான். அதில் க்ரஷ் ஷேடு மாதிரி வந்து இருக்குது. இது மேலே இருக்கிற பார்டர் ரெண்டு இன்ச்சில் இருக்குது. ஸோ இந்த லெஹங்காக்கு மட்டும் அம்ப்ரெல்லா கட்டிங் தைக்கணுன்னாங்க. ஆனால் பார்டரும் வேணும்னாங்க. ஃபுல்லாக இது நாலரை மீட்டர் துணி இருந்துச்சு. இது நான் நாலாக மடித்து போட்டிருக்கேன். இந்த சைடு வந்து நான் கட் பண்ண போகிறேன் கீழே பார்டருக்கு. இப்போ நான் வந்து பார்டர் தனியாக வெட்டிட்டு என்ன பண்ண போகிறேன், இது வந்து கர்வாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பார்டர் ஜாயின் பண்ணிப்பேன். பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸோட அவுட்லுக் இதுதான். இப்போ நான் கட்டிங் பண்ண அந்த ட்ரெஸ்ஸு கீழே பார்டர் ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஓவர்லாக் கொடுத்துருக்கேன். உள்ளே சாட்டின் துணி, அதுக்குள்ளே can can lining எல்லாம் கொடுத்துருக்கேன். ஓவர்லாக் அடித்து மேலே ஒரு ஓர தையல் போட்டால் இந்த பார்டர் நமக்கு நல்லா கிடச்சிருச்சு. அழகாக இருக்குது. நம்ம அம்ப்ரெல்லா கட்டிங் விருப்பப்பட்டால் இதை வைக்கலாம். இல்லை நம்ம ஃப்ளீட்டு பிடிச்சோன்னா ஒரு இன்ச்சில் அது அதுவும் நல்லா அருமையாக இருந்துச்சு. அது நெக்ஸ்ட்டு டிசைன் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ட்ரெஸ் காட்டுறேன் பாருங்கள். பா ஷேப் நெக்கு நல்லா ப்ராடாக வேணுங்களுக்காக இந்த மாதிரி நான் ப்ராடாக தைச்சிருக்கேன். கைக்குமே இந்த மாதிரி பைப்பிங் வச்சுருக்கேன். Front and back neck and கைக்கு மூணுக்கும் நான் வந்து பைப்பிங் வச்சுருக்கேன்.
அது ப்ளவுஸ் டார்க் கலர், லெஹங்கா வந்து கொஞ்சம் லைட் கலராக நல்லா அருமையாக இருந்துச்சு. இது ஆனியன் பிங்க் கலர் மாதிரி பாருங்கள். இந்த ஃப்ளீட் வச்சது ஒரு இன்ச்சில் அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சின்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த அம்ப்ரெல்லா கட்டிங் நல்லா இருந்துச்சா இல்லை இந்த ப்ளீட்டட் வச்சது நல்லா இருந்துச்சான்னு பாருங்கள். உள்ள can can கொடுத்துருக்கேன். நல்லா பஃபியாக இருக்கணும் ஒரு பார்ட்டிக்கு வேர் பண்ணுறதுனால. நம்ம can can இல்லாமையும் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பின்னாடி அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கேன் அண்ட் எலாஸ்டிக் கொடுத்துருக்கேன் லெஹங்காக்கு. அப்போ தான் நல்லா ஃபிட்டிங்காக நல்லா நிற்கும்.
அண்ட் பேக் சைடோட நெக்கோட டிசைன் இது. இன்னொரு ப்ளவுஸ் இது.
மேலே ரவுண்டாக ஒரு வளையம் கொடுத்து பாக்ஸ் ஷேப்பில் இந்த மாதிரி வச்சுருக்கேன். அண்ட் ரெண்டு ஹூக்கு வச்சுருக்கேன். மேலே போட் நெக்கு தான். இந்த மாதிரி பேக் சைடு ஹூக்கு வச்சு கீழே ஒரு போ வச்சுருக்கேன். அண்ட் இதுக்கு வந்து ஃபுல் ஹேண்ட் கொடுத்துருக்கேன். இந்த ப்ளவுஸ்க்கு ஃபுல் ஹேண்ட் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரெண்டாவது டிசைன் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதோட ஃப்ரண்ட் சைட் நெக் பாருங்கள், ஸ்கேலப் டிசைன் கொடுத்துருக்கேன். அதுக்குமே நான் வந்து பைப்பிங் கொடுத்துருக்கேன். இது நம்ம விருப்பம் தான், பைப்பிங் வேணும்னா நம்ம கொடுக்கலாம். கீழே பாருங்கள், நெக்கு கொடுத்த ஸ்கேலப் டிசைன் மாதிரி கீழேயும் பெருசாக நான் கொடுத்துருக்கேன். ஒரு மூணு ஸ்கேலப் வர மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த டிசைனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த பாப்பாவுக்கு. ஸோ அந்த டிசைனும் அந்த ஒர்க்கும் அந்த கலருக்கும் சூப்பராக இருந்துச்சு மேட்சிங்காக. இதான் இந்த நெக்ஸ்ட்டு ப்ளவுஸு. அண்ட் இதோட தேர்ட் ப்ளவுஸ் பாருங்கள். இதுக்கு நான் ஹூக்கு தைக்கல பின்னாடி. இதுக்குமே சேம் டிசைன் தான். பேக் சைடில் அதே மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்து பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பேன் போட் நெக்கு. அண்ட் அதே மாதிரி ஹூக்கை வச்சு ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி ஸ்டார் நெக் வச்சு அதுக்கும் பைப்பிங் கொடுத்துருக்கேன். கீழேயும் அதே மாதிரி ஸ்கேலப் டிசைன் கொடுத்துருக்கேன். ஃப்ரண்ட் சைடு நெக் தான் வேறு. பாருங்கள், அவங்க வேர் பண்ணியிருக்கிறது அந்த குட்டி பசங்க பெரியவங்க எல்லாம். இந்த டிசைன் நான் வந்து தைச்சது இப்போ காட்டின டிசைனுங்க. அந்த பெரிய ஸ்கேலப் டிசைன் நல்லா அருமையாக நிற்குது. இந்த டைமண்ட் ஷேப் நெக்கு இவங்களுக்கு இவங்களுக்கு ஸ்கேலப் டிசைனு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சு இந்த டிசைன்? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கட்டிங் நான் போடலை, முடிஞ்ச அளவுக்கு இந்த டிசைன் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.